ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் நோக்கில் JSR ஸ்மைல் இந்தியா பள்ளி சார்பில் ஆற்காடு நகர போலீசார் இணைந்து விழிப்புணர்வு ஊர்வலத்தை நடத்தினர். காலை 10 மணிக்கு ஆற்காடு பேருந்து நிலையத்தில் தொடங்கிய இந்த ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள், மாணவியர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். சாலை பாதுகாப்பு குறித்த பதாகைகளை ஏந்திய மாணவர்கள் பாதுகாப்பின் அவசியத்தை வலியுறுத்தும் கோஷங்களை எழுப்பி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தனர். ஊர்வலத்தை பள்ளி தாளாளர் திரு. ஜீவராஜ், முதல்வர் ஜான் லாரன்ஸ், ஆற்காடு நகர உதவி ஆய்வாளர் அண்ணாமலை, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் லட்சுமணன் மற்றும் ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். ஆற்காடு பேருந்து நிலையத்தில் தொடங்கிய ஊர்வலம் தமிழ்நாடு துணிக்கடை வழியாக பயணம் செய்து காலை 11 மணி அளவில் நிறைவடைந்தது. மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்ற இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் பொதுமக்களின் பாராட்டை பெற்றது.